நீங்க தப்பு செஞ்சவன மன்னிக்க சொல்றீங்க,
பாதிக்கப்பட்டவனை மறக்க சொல்றீங்க,
மறக்கவும் முடியல,
மன்னிக்கவும் முடியல.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவா லவ் பண்ணோம்.
காதலிச்சா எல்லாரும் காதலிக்கலையா நாட்டுல? நம்ம ரத்தம் எல்லா ரத்தமும் ஒண்ணுதானே. இந்த நீதியும் கிடையாதா? நிம்மதியா அவன் தூங்கல. இந்த வீட்டுல வந்து நல்ல பையன், யாருக்கிட்டையும் அனாவசியமா பேச மாட்டான்.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவா லவ் பண்ணோம்.
நான் நேராக கேட்டுறேன், அந்த பையன் உங்க வகுப்பை விட தாழ்ந்த வகுப்பை சேர்ந்தவரா?
தாழ்ந்த வகுப்பு சேர்ந்தவர்.
நம்ம காட்டுவாசிகளா தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவன் நம்மள மனுஷங்களை மாத்துறதே அந்த காதல் தான் சார்.
ஒருவேளை இதுவே இன்னைக்கு இந்த உலகம் சொல்லிட்டு இருக்கிற அப்பர் கிளாஸா இருந்தா, உயர் வகுப்பை சேர்ந்த ஒரு பையனா இருந்திருந்தா உங்க முடிவு என்ன?
வெட்டத்துக்கான வாய்ப்புகள் யோசனை பண்ணணும்.
சோறு தானே திங்கிற, வேணாம் அசிங்கம் கேட்டுறேன் பாத்துக்க.
ஒத்துக்க மாட்டேன் சார், கட்டி கொடுக்க மாட்டேன் சார். அப்படி இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாம் பட்சமா தலைமுழுகிட்டு வந்துடும் மொழியா வீட்டுல சேர்த்துக்க மாட்டோம்.
இருடா உங்களை போலீஸ்ல சொல்றேன். பின்ன மாத்தி மாத்தி வெறி பேசுறீங்க.
பட் அப்ப வெட்ட மாட்டீங்கல்ல?
வெட்டத்துக்கான வாய்ப்புகள் யோசனை பண்ணணும்.
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறதுங்க. படிக்க.
அப்போ உங்க பிரச்சனை, I would like to tell you something. உங்க மனசுக்குள்ள படிச்சிருக்கக்கூடிய ஜாதி வெறி தயவு செஞ்சு புரிஞ்சுக்க.
கரெக்டா சொல்றானே.
இல்ல சார், அப்படி
இல்ல, இது என்ன சார் பேச்சு இது? இது என்ன சார் பேச்சு? என்ன நியாயம் இது? உயர் ஜாதி பையன் நல்ல பையன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா அப்ப விட்டுட்டு வந்துருவீங்க, வெட்ட மாட்டீங்க. அப்ப அது கண்காண இடத்துல சந்தோஷமா இருந்துக்கலாம்.
ரொம்ப வாடுறானே.
அப்ப இதுல என்ன கீழ் மேல் வேண்டி இதுல என்ன சார் சாதி பெருமை இருக்கு?
அப்படிதானே நம்ம ஒத்து ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துக்க மாட்டீங்க, ஆனா உசுரோட விட்டுருவீங்க. ஆனா கீழ் ஜாதி பையனா இருந்தா ஒத்துக்கவும் மாட்டீங்க, ஆளை வெட்டிடுவீங்க. இது என்ன லாஜிக்?
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? எப்படி இருக்கு? ரொம்ப கேவலமா இருக்கு.
இது என்ன லாஜிக்? காதலை நீங்கள் எதிர்ப்பதாக இருந்தால் நியாயமாக எதிர்க்கணும். இது எதிர்ப்பு காதலுக்கு எதிரானதல்ல, ஜாதி. இது பிரச்சனை ஜாதி.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
சரி, ஃபீல் பண்ணாத.
ஒரு திருமணம் செஞ்சுட்டான் அப்படின்னா அதை ஏற்கணும், புறக்கணிக்கணும், அது அந்த குடும்ப விஷயம். ஆனா அந்த பையனை கொலை செய்யற அளவுக்கு போறது அப்படிங்கிறது கட்டாயமா அது குடும்ப பிரச்சனை மட்டுமே முடியும். அங்கதான் அது சமுதாய பிரச்சனை மாறும்.
கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம், ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்க நடப்போம்.
அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன ஏதுன்னு கேட்கல. இப்போ வேற ஜாதி அனுமதிப்பாங்களான்னு. இப்போ அவ ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
எத்தனையோ இடையறாத பணிகளுக்கு மத்தியிலும் இந்த மகா சிந்தனை உங்களுக்கு எப்படி தோன்றியது?
ஓப்பனா என்னோட கேஸ்ட் சொல்றேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி சிஏ பண்ணுவாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க.
நீ கிண்டல் பண்ற. இது கிண்டல் இல்ல, நக்கல்.
பொண்ணு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஓகேயா?
வீட்டுக்காரர் கேட்கணும்.
குப்புற படுக்க வச்சு முதுகு மேல நடத்துறோம் பையன்.
எஸ்சிஏனா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க.
So sad.
பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கு ஓகேயா?
Okay sir.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
இந்த பொண்ணை மருமகளாக்கிக்கணும்லாம் தோணிருச்சு, என்ன பிடிச்சிருக்கு? இப்போ எது உங்களை தடுத்துருச்சு?
சொல்லு தெரியல சார்.
தெரியல.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
இவங்களோட ரியாக்ஷனுக்கு உங்க பதில் என்ன?
அது அவங்களோட ஒப்பீனியன், அவ்வளவுதான். இது எனக்கு புதுசு கிடையாது.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா?
இதை வந்து நாங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம்.
ஒண்ணுமே தெரியலையே.
என்ன முதல்ல மட்டும் வீட்டுக்கார கேட்கல?
Okay sir.
இல்ல முதல்ல இந்த ஸ்பீடு இப்ப இல்லையேன்னு கேட்க.
என்ன நான் சொல்றேன்
தம்பி, இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
நீங்க அந்த இடத்தில் இருக்கிற ஒருவரின் மனநிலையிலிருந்து அதை பார்க்கணும்.
ஆமாங்க.
ஒரு சொல்லிட்டு நம்ம தப்பு செஞ்சுட்டோமோன்னு வருது, கஷ்டமா இருக்கு.
மக்கள் நீ ஊருக்கு வாயா, உன்னை வகுந்துட்டா மறுவேளை.
ஒரு பொண்ணை ஏமாத்துற மாதிரி ஒரு ஃபீல். பகிரமா அந்த பொண்ணுகிட்ட மன்னிப்பு கேட்கிறேன்.
நான் ஒரு பட்டியலினத்து பையனை கல்யாணம் பண்ணிப்பேங்கிறவங்க எவ்வளவு பேர்? யாவது மனசு குறுகுறுத்து போய் அந்த அம்மா முகமே வாடி போச்சு. எனக்கே அவ்வளவு பார்த்தா அவ்வளவு சங்கடமா இருக்கு. ஒருத்தர் கூட கை தூக்கலையே.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஒருத்தர் தூக்கல.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
ஒரு பக்கம் ட்ரால் செய்யக்கூடியவர்கள், இன்னொரு பக்கம் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள். நீங்க ட்ரால் பண்ணிட்டு போயிட்டீங்க, அது எனக்கு இந்த கஷ்டத்தை இது கொடுத்திருக்கிறது. இதை பார்த்தா முதல்ல ட்ரால் பண்ணணும்னு தோணுது.
மூஞ்சி சார் மூஞ்சி, சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
என்னை மன உளைச்சல் ஆளாக்க பதில் வாங்க தான் ட்ரை பண்றேன், கொஞ்சம் வெயிட். இப்ப இவ்வளவு பேர் அங்க வள்ளி கும்மி ஆடினாங்கல்ல, நீங்க மட்டும் எப்படி தனியா தெரிஞ்சீங்க?
நான் என் ஹஸ்பண்ட் பார்த்து கண்ணடிச்சேன்.
கண்ணடிச்சுங்க.
கொட்ரா, உன்னால முடிஞ்ச வரைக்கும் கொட்ரா.
ஏன் இதை பண்ணீங்கன்னு யார்கிட்ட கேட்கணும்னு எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம், ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்க நடப்போம்.
சோச்சுவி.
ஆமா.
வந்துட்டாயா வந்துட்டாயா. ஆரம்பிக்கலாமா? நாகபதினியா நாகப்பதினியா, இந்த இரண்டு ஜாதி எந்த ஜாதி முரட்டு ஜாதி என்று பார்த்து விடுவோம். தொடங்கட்டும் போட்டி.
மாசம் இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள உங்களுக்கு வந்து சம்பளம் வர்றதுக்குள்ள பட்ஜெட் இடிக்கும். அதே கிராமம்னா நாலு முருங்கைக்கீரை உருவி போட்டு தண்ணி சாறு வச்சு நீ சாப்பிட்டுறலாம். ஆனா அந்த டவுன்ல நீங்க செய்ய முடியுமா?
சில சமயம் சண்டைக்கு காரணமே அவங்களா தான் சார் இருக்காங்க.
நீங்க தான் உங்க கணவனை தான் குண்டாடியில முடிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க இல்ல? டவுன் மாப்பிளைய மட்டும் ஏன் முடிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்க? கிராமத்து மாப்பிளையும் முடிஞ்சீங்க. உங்க அம்மா
விட மாட்டீங்களே.
அப்ப எங்களை மாமியாரே டோட்டலா வேணான்றீங்க, நகரத்து மாமியார் மட்டும் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்களா? கிராமத்தில் இருக்கக்கூடிய அம்மாக்கள் ஒரு பக்கம், அவங்களுக்கு ஆண் பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் கிராமத்து பையனை கல்யாணம் பண்ணிக்க விரும்பல, இல்ல தானே? பல காரணங்கள் இருக்கலாம், சூழல் இருக்கலாம், பையனா இருக்கலாம், இல்ல மாமியாரவே இருக்கலாம்.
இங்க இருந்து ஆரம்பிக்கலாம். ஏன் கிராமத்துல கல்யாணம் பண்ணிக்க நீங்க விரும்பல?
ஆறுமுகம் அலாட்டா இருந்துகிட்டு விளையாட்ட ஆரம்பிக்கும்.
கிராமத்துல இப்ப நம்ம மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஃபாரின் போய் செட்டில்ட் ஆயிட்டு அப்புறம் தான் மேரேஜ் பண்ணிப்பாங்க. மோஸ்ட்லி ஏஜ்டான பசங்களாம் இருப்பாங்க சார்.
இந்த வெறு பேத்துற வேலை வேணாம், போடா.
அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அலைன்ஸ் பாக்குற எல்லாருமே எனக்கு வந்து twenty three, twenty eight, twenty nine, thirty அந்த ஏஜ் தான் இருப்பேன் எனக்கு.
என்ன ஏஜ் இருந்தா, எந்த ஏஜ்ல மாப்பிள்ளை இருந்தா நல்லது உங்களுக்கு?
டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் இருந்தா எனக்கு ஓகே.
ஓகே, ஒரு இருபத்தி ஒன்பது
எனக்கு வேணும்.
மிஸ்டர் கோடி, நீங்க ரொம்ப ஸ்டூபிடா பேசுறீங்க.
இங்கேயுமே சென்னையில நல்லா படிச்சு யூஜி பிஜி எல்லாம் முடிச்சு ஒரு டிஎல் ஆகிறப்ப முப்பத்தி ரெண்டு வயசாயிரும்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
சிட்டில வந்து அதை மெயின்டைன் பண்ணுவாங்க சார்.
என்ன மெயின்டைன் பண்ணுவாங்க? வயசு எப்படி மெயின்டைன் பண்ண முடியும்? லுக்க தான் மெயின்டைன் பண்ணலாம்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நான் கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
லுக்கு தான் மேட்ரா, வயசு மேட்ரா? எனக்கு அது புரியணும்.
ரெண்டுமே தான் சார்.
காலங்காத்தால லந்து பண்றதுக்கு உனக்கு நான் தான் கிடைச்சனா?
நான் கிராமத்து பொண்ணு, அதனால நான் நகரத்துக்கு போகணும் அப்படின்னு விரும்புறனால நகரத்து பையன்.
அதாவது நகரத்து பையன் வேணுமா, நகரம் வேணுமா உங்களுக்கு?
நகரமும் வேணும், நகரத்து பையனும் வேணும்.
கிராமத்துல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா முதல்ல வர்ற பயம் என்ன?
சின்ன வயசுல இருந்தே நான் வெயில்ல எல்லாரும், நானு, எங்க அம்மா, எங்க அக்கா எல்லாருமே வெயில்ல வேலை செஞ்சிருக்கோம். அதனால வெயில்ல வெயில்ல வேலை செய்ய முடியாது.
என்ன கொடுமை சார்.
சென்னையில வெயில் அடிக்குமா? இது நம்ம கிராமம் வெயிலுங்கிறீங்க.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
எந்த ஊருமா அப்படி வெயில் அடிக்கிற ஊர் எனக்கு சொல்லுங்க.
சேலம்.
நான் இதை விட பெட்டரான ஒரு ஆப்ஷன் தரேன். ஏற்காடு, ஊட்டி இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் கிளைமேட் எப்போதுமே நல்லா இருக்கும்.
அண்ணே, இவன் வேண்டாம்னு எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
எனக்கு வந்து இந்த கிராமத்து பையனோட அம்மாவை பார்த்தாதாங்க சார் பயம்.
ஏதோ சொல்லணும்னு தோணுது இல்ல, சொல்லு.
ஒண்ணு இல்ல சார்.
இல்ல பரவாயில்ல, நுனி நாக்கு வரைக்கும் வந்துருச்சு, சொல்லணும்னு தோணுது சொல்லு.
இல்ல அது என்னோட இருக்கட்டும் சார்.
இல்ல பரவாயில்ல சொல்லுப்பா.
பண்ணிட்டு வர மருமகள் வந்து படிக்க வைக்கிறேன்னு ஒரு வாக்குறுதி கொடுத்து தான் கூட்டிட்டு வராங்க.
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க? நீங்க தான்.
ஆனா அந்த வாக்குறுதியை காப்பாத்துறது இல்ல.
ஓகே.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
சார், இப்போ மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டா பசங்க ஃப்ரெண்டா இருந்தா கூட்டிட்டு வரக்கூடாது.
சம்பந்தி, அந்த பொண்ணு சொல்றது கரெக்ட் தானே?
மோஸ்ட்லி எல்லா வில்லேஜ்ல வில்லேஜ் சைடுமே இருக்குல்ல சார்.
இப்ப நகரத்து பையன் என்ன பண்ணுவாப்ல, வா எல்லாரும் கூட்டிட்டு வாங்க அப்படிம்பாப்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
நீங்க ஒருத்தர கல்யாணம் பண்றீங்க, ஒருத்தருடைய பெண் தோழிகள் நிறைய பேர் தன்னுடைய நம்ம வீட்டுக்கு கூட்டு வர்றாரு, நீங்க என்ன சொல்லுவீங்க?
என்ன வார்த்தை சொல்லிவிட்டேன்?
நான் அக்செப்ட் பண்ணிப்பேன் சார். எனக்கும் பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறதுல தப்பு இல்லல்ல சார்.
இந்த பொண்ணு சொல்றது பொய், உண்மை இல்லைங்கிறவங்க கை தூக்குங்க. நல்லா கை தூக்குங்க. நீ மட்டும் கை தூக்கல, நீயும் தூக்கிடு.
மாமியாரால மட்டும்தான்.
மாமியார் தான்
சார். அவங்க வந்து ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் போடுவாங்க. நம்ம வந்து பாரம்பரியமா வாழ்ந்துட்டு இருக்கோம், சோ நீங்களும் அந்த மாதிரி தான் இருக்கணும்.
செம்ம காமெடி இல்ல
சார். இப்ப பையன் வெல் செட்டில்டா இருக்கணுங்கிறாங்க. ஒரு பையன் டிகிரி முடிக்கவே இருபத்தி மூணு வயசு ஆயிடுது. ஐடி ஃபீல்ட்ல வேலைக்கு போனாலே ஸ்டார்டிங் இருபத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளம் கொடுக்குறாங்க. வேலை வெட்டிக்கு போறதுக்கே இருபத்தஞ்சு வயசு ஆயிடுது. ஒரு
எப்படி இவ்வளவு விவரமா பேசுறான்?
இதுங்க கேக்குறதெல்லாம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பளம் கேக்குதுங்க சார்.
நானும் நானும் என்னோட ஹஸ்பண்டும் சேர்ந்து நாங்க சமாளிச்சுப்போம்.
நீங்க கேக்குற டிமாண்டை மீட் அவுட் பண்றதுனால அவனுக்கு இருபத்தொன்பது வயசு மினிமம் ஆயிரும்.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
எல்லாம் ரெடியா இருப்பீங்க. யார் யாருக்கு என்னென்ன பதில் சொல்ல விரும்புறீங்களோ சொல்லலாம்.
ஆரம்பிக்கலாமா?
எனக்கு ஏஜ் முக்கியம். கஷ்டத்தை ஏத்துக்க நான் ரெடி சார், அவ்வளவுதான்
சார். அவங்க கஷ்டத்தை இஷ்டப்பட்டு ஏத்துக்கணும்னு நினைக்கிறாங்க சார். அப்படிங்கும் போது நாங்க வழி விட்டுறோம் சார்.
இதற்காகத்தானே ஆசைப்பட்டாய் மிஸ்டர் சபரிமுத்து.
நாங்க வந்து தங்கமா நல்ல திடமான ஆரோக்கியமான மாசம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பாதிக்கிற பசங்களை கிராமத்துல வச்சிருக்கோம் சார்.
இது எப்படி கலக்கிட்டல.
இது வந்து வயசுதான் முக்கியம், அவுட்லுக் தான் முக்கியம். இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறதா இருந்தா கஷ்டப்பட்டுக்கம்மா.
நீ இப்ப பேசிக்கிட்டு பேச்சு அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா.
நடந்திருக்கு கிராமத்துல, உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேளுங்க.
கிராமத்து பசங்களை கல்யாணம் பண்ணும்போது பிரசவம் அப்படின்னு ஒண்ணு வருது அப்படின்னா நிறைய சப்போர்ட் கிடைக்கும் சார்.
ஆனா இப்ப கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆயிருக்காச்சு, விசேஷம் உண்டான்னு கேட்டு கேட்டு நம்மள குத்தி குத்தியே அவங்க வந்து நம்மள நோகடிச்சிருவாங்க.
அடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட.
ஆரோக்கியமான பெண் அப்படின்ற போது விசேஷம் கேட்க தேவை உலகத்துல எல்லாருமே.
ஆரோக்கியமான பெண்ணுனா கருத்தரிக்கணுங்கிற மாதிரி ஒரு லைன் சொல்றீங்க. இப்ப இப்ப ஆரோக்கியமான பையன் என் பையன் குவாலிஃபைடா தான் இருக்கான், ஆரோக்கியமானவனாகத்தான் இருக்கிறான், குறை என்று ஒன்று இருந்தால் அது உன்னிடம் தான் இருக்கும் அப்படின்னு எப்படி முடிவுக்கு வரீங்க?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா.
ஸ்டில் நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை கிராமத்தில்?
கேக்குறாருல சொல்லுப்பா.
கிராமத்துல வந்து பொண்ணு வேற ஜாதி வேற சமூகமா இருந்தாலும் ஓகே அப்படின்ற மனநிலைமைக்கு இன்னும் போல.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அந்த பாப்பா எந்த கேஸ்ட் என்ன ஏதுன்னு கேக். இப்போ அவ ஓகேன்னா நான் இந்த நிமிஷம் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போறேன்.
சொம்பு தண்ணியை விட உன் சொல்லு ஜில்லுன்னு இருக்கு செல்ல.
சரி, நான் ஓப்பனா என்னோட கேஸ்ட் சொல்றேன் சார். நான் வந்து ஒரு எஸ்சி. எஸ்சிஏனா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாங்க.
So sad.
பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்றாங்க, இப்போ உங்களுக்கு ஓகேயா?
Okay sir.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையேடா.
இல்ல முதல்ல இந்த ஸ்பீடு இப்ப இல்லையேன்னு கேக்குறேன்.
வீட்டுக்காரர் கேட்கணும் சார்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அந்த இடத்தில் இருக்கிற ஒருவரின் மனநிலையிலிருந்து அதை பார்க்கணும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
இப்ப நான் பட்டியலினத்தை சேர்ந்த பொண்ணு இந்த பொண்ணு சொன்ன உடனே நான் வீட்டுக்காரரை கேட்கிறேன், இது என்ன மனப்போக்கு? இப்படியான ஒரு மனப்போக்கு இருக்கிற இடத்துல நவீன பெண் எப்படி வந்து வாழ்வா?
சூப்பர்.
இந்த பொண்ணை மருமகளாக்கிக்கணும்லாம் தோணிருச்சு, என்ன பிடிச்சிருக்கு. இப்போ எது உங்களை தடுத்துருச்சு?
சொல்லு தெரியல சார்.
தெரியல.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
இவங்களோட ரியாக்ஷனுக்கு உங்க பதில் என்ன?
அது அவங்களோட ஒப்பீனியன், அவ்வளவுதான். இது எனக்கு புதுசு கிடையாது.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
இதை வந்து நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம்.
ஒண்ணுமே தெரியலையே.
இதை பார்த்தா முதல்ல ட்ரால் பண்ணணும்னு தோணுது.
இல்ல இந்த கா ரொம்ப ஏஜ் பீப்புளா இருப்பாங்க சில, ரொம்ப கிரிஞ்சா டான்ஸ் பண்றது.
ஓகே, நீங்க எப்படி ட்ரால்ல மாட்டினீங்க?
அது எப்படிங்க என் வாயால சொல்லுவேன்?
வாயால எப்படி சொல்றதா?
நான் ஃபர்ஸ்ட் இந்த neeya naana ஷோல தான் வந்து கம்யூனிட்டி பத்தி பேசி நான் ட்ரோல் ஆனேன்.
உன்னை நான் எங்கோ பார்த்து இருக்கிறேனே.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா. கமெண்ட் பண்றாங்க.
பிளாஷ்பேக்.
கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம், ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
ஆமா.
ஒருத்த மனுஷன் நோவு வச்சு அதுல சந்தோஷப்பட்டு வாழ்றது ஒரு வாழ்க்கையாடா. அப்படி சில பேர் இருக்கிறானுங்க விடு.
தப்பாவும் கமெண்ட் பண்றாங்க, பேடாவும் கமெண்ட் பண்றாங்க.
என்னடி சொல்ற?
தப்பாவும் கமெண்ட் பண்றாங்க, பேடாவும் கமெண்ட் பண்றாங்க.
படிக்காது காட்டாம் புத்தி காமிச்சிட்டியா? அதெல்லாம் சொல்றது ஒழுங்கா படிக்கணும்னு. இனிமே படிப்பியா? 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 படிக்கிறதுங்க. படிக்கிறதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபது பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது அந்த ஷோ. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே ஒரு நைட், மறுநாள் நைட்டு உங்களாலையும் ஆக முடியாது. நைட்டில் நான் ட்ரெண்ட் ஆனேன்.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
யாராலையும் ஆக முடியாது, வேற யாராலும். ஒரே ஒரு நைட்.
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஒரு பக்கம் கவலையா இருக்க மாதிரி சொல்றீங்க, பார்த்தா பேச்சோட பேச்சா நம்ம என்ன சொல்றோம், அதுல நான் ட்ரெண்ட் ஆன யாராலையும் ஆக முடியாது. அப்ப உள்ளுக்குள்ள நமக்கு லேசா ஆசை இருக்கா?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
ஆசை இருக்குதா, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த ஷோ ரிலீஸ் ஆன ஒரு சிக்ஸ் மந்த்து அதை நான் கிராஸ் பண்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
அவர் பேசின விஷயமே ரொம்ப இன்டென்ஸான ஒரு விஷயம் தானே. அந்த வழியை தான் அவருக்கு புரிய வைக்கிறதுக்கு நாங்க நகைச்சுவையா தான் சொன்னோமே தவிர, நீங்க அதனாலதான் இப்ப உங்களுக்கு ரியலைசேஷனும் வந்திருக்கு.
கரெக்டா சொல்றானே.
நான் ரியலைஸ் பண்ணிட்டேன் சார், இது இதெல்லாம் பண்ணா வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க, ஜாதி இப்போ வெறி பிடிச்சவன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க.
இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். ஆமா சார். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும்ல.
நாங்க அதை பண்ணலைன்னு வைங்களேன், ஓ நம்ம இவ்வளவு கெத்தா பேசணும், ஒரு பிஜிஎம் போட்டு நம்மள மாசா நம்மளோட பசங்களாம் பண்றானுங்கன்ற மாதிரி நீங்க அந்த ஜோனுக்கு போயிருப்பீங்க.
ஆமா, நான் இன்னும் கொஞ்சம் தீவிரமா தான்
அதுக்கு அதுக்கு இது பயன்பட்டு தானே. இப்போ நீங்க என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ணிருக்கீங்க?
நான் அந்த மாதிரி பேசுறது இல்லை, கம்யூனிட்டி பத்தி பேசுறது இல்லை.
நல்ல விதமா புத்தி சொல்லி பக்குவப்படுத்துறது நாங்கல்ல சார், உங்களை மாதிரி ஒரு வாத்தியார் தான்.
நான் அந்த மாதிரி பேசுறது இல்லை, கம்யூனிட்டி பத்தி பேசுறது இல்லை. நான் பாட்டில் என் உண்டு என் ஒர்க்கு, நான் பாட்டில் அதை ரியலைஸ் பண்ணிட்டு நான் பாட்டில் என் வேலையை பார்த்துட்டு நான் பாட்டில் போயிட்டே இருக்கேன்.
மன்னிக்க தெரிஞ்சவன் தான் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன் சொல்லுவான். இப்போ நான் பெரிய மனுஷனாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேனுங்க ஐயா.
இந்த பரம்பரையெல்லாம் சொன்னீங்கல்ல, இப்போ அந்த எண்ணம்லாம் இருக்கா?
பிறப்பால் எல்லாரும் சமம்.
எந்திரிச்சு அந்த நட நடந்து வந்து ஒரு கை கொடுத்துருப்போம்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இன்னைக்கு ட்ரால்லாம் தவிர்க்க முடியாது. ஒரு விஷயம் இருக்குன்னா அது பற்றி எதிரும் புதிருமான ரெண்டு கருத்துக்கள் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
எனக்கு தேவை பதவி, பணம், அதிகாரம்லாம் இல்லை சார். என் சனங்களோட நிம்மதி, அவங்கள அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்.
இப்போ நீங்கள்லாம் ட்ரோலை சந்திச்சு அதனுடைய சங்கடங்களையும் சந்திச்சதா சொல்றீங்க. ஓகே, நீங்க எப்படி ட்ரோல்ல மாட்டினீங்க?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
இல்ல, எது நகைச்சுவைன்னு கேக்குறேங்க நானு. ஆக்சுவலி நான் ட்ரெண்ட் ஆவேன்னு எனக்கு தெரியாது. நான் ட்ரெண்டுக்காக பண்ணல.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
என்ன யாருன்னு தெரியுமா? நான் எந்த ஊரு, என் பேக்ரவுண்ட், எனக்கு ஒன்றும் இல்லை.
விடுங்க சகல.
என்னடா சகலங்கிற?
மேட்ருக்கு வாங்க.
I am a Kummi dancer from Coimbatore. I'm Sangeetha. ரொம்ப மனசுடைஞ்சு சொல்றேன், ரீச்சுக்காக பண்ணல.
முடியவில்லை. இல்லை.
ஒரு கலாச்சாரத்தை, ஒரு கலை அழிய போகுதுன்னு நினைச்சு நான் ஆடின டான்ஸ் ட்ரெண்ட் ஆச்சு. ஒரு வீடியோ என்னையே அறியாம, எனக்கே தெரியாம வேற ஒரு ஐடியில போஸ்ட் ஆன வீடியோ அது. என் ஐடியில போஸ்ட் ஆகல, வேற ஐடியில போஸ்ட் ஆகி அது மூலியமா ட்ரெண்ட் ஆனவனா.
சரி, நீங்க ட்ரெண்ட் ஆக விரும்பல, அதுக்கப்புறம் ஏன் ரெண்டு மூணு சேனல்ஸ்ல போயிட்டு உங்களை பத்தி நீங்க குடுக்குறீங்க?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
ஒரு மாதிரி எனக்கு ஷை ஆயிடுச்சு, வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க அப்படிலாம் இருந்துச்சுன்னா உடனே இப்படியேதான் தெரியுவேன்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
நான் சொன்ன கலைய பார்க்கல. கும்மி டான்ஸ் எத்தனை பேருக்கு சார் தெரியும்? கும்மி டான்ஸ் எத்தனை பேருக்கு சார் தெரியும்?
How do I tell you?
Madam, கும்மி எல்லாம் தெரியும் மேடம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அந்த கும்மியை ஒருத்தர் வீடியோ எடுக்க போறாங்க, நீங்க எதுக்குமா அந்த வீடியோ எடுக்கிறீங்க? கும்மி பிரைவேட் நடக்கிற விஷயமா மேடம்? அதுக்கு தமிழ் கலை தானே.
ஆமா.
நீங்க வந்து ஊரெல்லாம் உள்ள கொண்டு வர வேண்டாம், கம்யூனிட்டி எல்லாம் உள்ள கொண்டு வர வேண்டாம், உறுதிமொழி எல்லாம் கொண்டு வர வேண்டாம்.
இருமா, ஒரு பொசிஷன்ல போய் நின்னுக்கிறேன்.
இவ்வளவு பேர் இருந்தாங்க இல்லையா, என்ன எதுக்கு பிடிச்சி ட்ரால் பண்ணீங்கன்னு அவங்க கேக்குறாங்க.
நாம நடத்துற ஆபரேஷன் உரிமைக்கும் உறவுக்கு நடக்கிற உச்சக்கட்ட ஆபரேஷன்.
மேடம், அந்த வீடியோ உங்க எடுத்தது நீங்க பாத்தீங்களா மேடம்? உங்களுக்கு தெரியாதா யார் அந்த வீடியோ எடுத்து எப்படி மேடம் வெளியே போச்சு?
ஹஸ்பண்ட் எடுத்தது?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு?
ஏங்க, ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா பத்து கேமராமேன்ஸ் அது வெளியே போகாம எப்படி தடுக்க முடியும்?
பத்து பேர் வீடியோ எடுத்துட்டாங்களா மேடம்? கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா இந்த மாதிரி?
எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? ஒரு கலை தாங்க வெளியே போகுது.
சாரு சொன்னாரு இந்த மாதிரி எனக்கு இந்த பாராட்டு விழா எல்லாம் பிடிக்காதுன்னு. அப்புறம் என்ன நீங்க வந்த
ட்ரோல் பண்றாங்க, மன உளைச்சல் ஆகுது.
வீடியோ வெளிய போனது ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தெரியாது. அது நீங்க ட்ரோல் பண்ணும் போது
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
நீ ட்ரோல் பண்ணீங்கன்னு மட்டும் தான் நான் கேக்குறேன். இன்டர்வியூ ஏன் கொடுத்தேன்னு கேட்டீங்கன்னா அது என்னோட கலையை நான் வளர்க்கற கொடுத்தேன்னு அதான் டாப்.
அதுல ஒரு ஃபன்னான ஒரு கமெண்ட் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்ச கமெண்ட் அதுவா தான் இருக்கும். அக்கா சூப்பரா ஆடி இருக்கீங்கக்கா, சொல்ற கஷ்டமா இருந்தாலும் நீங்க சூப்பர் ஃபிகருங்கக்கா.
இப்ப இவ்வளவு பேர் அங்க வள்ளி கும்மி ஆடினாங்கல்ல, நீங்க மட்டும் எப்படி தனியா தெரிஞ்சீங்க?
நான் என் ஹஸ்பண்ட் பார்த்து கண்ணடிச்சேன்.
கண்ணடிச்சுங்க.
ஸோ எல்லாம் நம்மளை ஃபேஸ் பண்ணிருக்கும் போது கண்ணடிச்சிட்டேன்.
அதுல வந்து அவங்க எக்ஸ்பிரஷனை நிறைய வந்து இவங்க அழகா கியூட்டா குடுக்குறாங்க அந்த எக்ஸ்பிரஷன்.
முதல்ல நீங்க ட்ரெண்ட் ஆகுறீங்க, அதுல இருந்து நீங்க எப்படி ட்ரால் ஆனீங்க?
ட்ரால் ஆனதுக்கு மெயின் ரீசன் நான் ஒல்லியா இருக்கேன்.
என்ன போக்கு போக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
ஆண்களுக்கு வந்துட்டு நம்மலாம் இப்படி பண்ணா அதை கியூட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, தானே பொண்ணுங்க பண்ணா மட்டும் கியூட்டுன்னு.
என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு தப்பு தான்யா. அந்த ஆளை யாருன்னு நினைச்சு அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா, எதையோ திங்கிற பண்ணியா, பொதி சுமக்கிற கழுதையா?
அதே மாதிரி நான் பண்ற என்னைய ட்ரெண்ட் பண்ணுங்கடான்னு கேக்குறானுங்க.
அடுத்தவங்கள காயப்படுத்தலாம், தப்பு இல்ல.
குறும்பு குறும்பு அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
உங்களுக்கு வந்து வெறும் காயம் மட்டும் ஏற்படல, உங்களுக்கு புகழ் காயம் எல்லாம் சேர்ந்து தான் வந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையும் அழிச்சிட்டு, உங்க பேர் என்ன?
சங்கீதா.
சங்கீதா,
இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன்.
பழைய சங்கீதாவா அப்படி போய் அதே நீங்க யாருன்னே தெரியாது.
கேட்கல.
அதே இடத்துக்கு போகணுங்கிறது ஓகேயா, இல்ல எல்லாருக்கும் தெரிந்து இருக்கீங்களா இது ஓகேயா?
நான் ரிட்டர்ன் பேக் போறது தான் நான் விரும்புறேன்.
ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
இந்த புகழ் வழியா தானே அரசியலை நோக்கி நீங்க நகர்ந்திருக்கீங்க.
ஆமா.
அப்புறம் ஒண்ணு நடந்திருக்கு தானே?
நடந்திருக்கு, பாசிட்டிவ் இல்லைன்னு நான் சொல்லல.
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க?
பட் அந்த மீடியா பத்தி தெரியாதப்போ ஒருத்தர் இதை பண்ணும்போது அது அவங்க ஹர்ட் ஆகுவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே.
என்னடா ஏல விடுற ஏலம்?
நீங்க ரெண்டும் கொடுத்துட்டீங்க எனக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா என்னிடத்துல இருந்தும் நீங்கள் யோசியுங்கள்னு சார்ஜ் வைக்கிறாங்க.
எல்லாம் நேரம்.
என் திறமையை வெளிக்காட்டுறதுக்காக நான் வந்து சில கண்டென்ட், அதாவது லேடி கெட்டப் போட்டு நான் சில கண்டென்ட்லாம் பண்ணுவேன். நான் அப்படி பண்றப்போ ஏன் வந்து என்ன கஷ்டப்படுத்துற மாதிரி டக்குன்னு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் ட்ரோல்ல வந்து எனக்கு கலாச்சிட்டு போயிடுறீங்களே.
இந்த பார், என் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அதே மாதிரி உன் வேலையை நீ பாரு.
என் வேலையை தான்டா பாக்குறேன்.
பெண் வேடம் போடுறேன், ஏதோ ஒண்ணு பண்றேன், செய்யறேன், போறேன், என்னையே சங்கடப்படுத்துற மாதிரி ட்ரோல் பண்றீங்கன்னு கேக்குறேன்.
இந்த ஊர்ல நடக்கிற எல்லா முட்டாள்தனத்துக்கும் காரணம் அவர் தான். அவர் மட்டும் இல்ல, இந்த அறவே கடந்து இனிமே அப்படி நடக்காம பாத்துக்கிறேன் மேடம்.
ஃபோன் கையில எடுத்துட்டீங்க, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே கிடையாது. என்ன கமெண்ட் வேணாலும் வரட்டும், பண்ற சூப்பர் ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ, ஆஹா செம்ம ப்ரோ, ஆ உன்னி உங்களை ரோல் மாடலா எடுத்துக்கிறேன். இப்படியே கமெண்ட் வந்தா உங்களுக்கு போர் அடிச்சிடாது.
ஆத்திரப்படாதப்பா, நிதானமா இருப்பா.
இப்ப இது சூப்பர்னு மட்டுமே கமெண்ட் வரணும், நீங்க எப்படி எதிர்பார்க்க முடியும்னு கேக்குறாரு.
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்காங்க போல இருக்கு.
இல்ல சார், நான் அப்படி எதிர்பார்க்கல. இல்ல சார், நான் அப்படி எதிர்பார்க்கல.
என்ன மனுஷன், உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
வந்து கலாய்க்கிறத பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாங்க, நம்ம பையனை வந்து இந்த மாதிரி கலாய்க்கிறாங்களே அப்படின்னு மனநிலைக்குள்ள போறாங்க.
உண்மை.
பொறுமையே பெருமை.
பர்சனல் கொள்கை தான் பரவாயில்ல, பிரதானமா இருக்கிற ஒரு கொள்கையை இவங்கெல்லாம் இங்க வந்து தமிழ்நாட்டை கெடுத்துட்டாங்க.
அது பெரிய தொல்லை. காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
எந்த டெவலப்மெண்ட்டும் பண்ணல, ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கவே இல்லைன்ற மாதிரி கருத்து நீங்க சொல்லும் போது
எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
நாங்க பெனிஃபிட் ஆன இந்த கொள்கையில பெனிஃபிட் ஆன நிறைய பேருக்கு அதை கிண்டல் பண்ணணும் தானே தோணும்.
கேமராமா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
சிறு வயதிலேயே அரசியல் பேசுதல் என்பது நல்ல விஷயம்.
அற்புதம், ஆவாரம்.
ஆனா அரசியலுக்குள் வருவது அப்படிங்கிறப்ப நீங்களும் பொலிட்டிக்கல் கான்சியஸ்னஸ் ஒண்ணு இருக்குல்ல.
அரசியல் பேசுறதுங்கிற வீராவேசம் பேசுறது கிடையாதுல. நீங்கள் அந்த முதிர்ச்சிக்கு அப்ப எப்ப வர்றது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
அப்ப நாங்க மறுபடியும் மறுபடியும் வந்து திட்டமிட்டப்பட்ட துரோகங்களால வீழ்த்தப்பட்டுக்கிட்டு இருக்கோமா?
பாத்தியா?
இதுக்கு தான் இதுக்கு தான் அந்த கமெண்ட் வருது.
இப்படி பழிக்கு பழி வாங்குற ஹீரோ நான் பார்த்ததே இல்லப்பா. நல்லா வாங்குற பழி.
உங்களை முன்ன பின்ன ரெண்டு வார்த்தை சொன்னாலே இவ்வளவு நீங்க கோவிச்சுக்கிறீங்கல்ல. இப்ப அவ்வளவு வயசான பெரிய தலைவர்களை நீங்க முன்ன பின்ன பேசினா எப்படி சும்மா இருப்பாங்க?
என்னடா முறைக்கிற? பார்வையே அப்படிதான். என்ன உன் பார்வை? எங்க பாரு, என்னடா பாக்குற?
இவன் பாட்டு இஷ்டத்துக்கு அசிங்க அசிங்கமா திட்ட வேண்டியது. என்ன என்ன பண்ணுதுன்னா ஒரு வெறிய தூண்டி விடுது.
மசாலா பால் மண்டல அடிக்க கொடுத்தோம்.
சின்ன வயசுலயே வந்து இல்லாத கோபங்களும் இது வந்து ஒரு ஆழமான மன உளைச்சலுக்குள்ள ஒரு நாள் இல்ல நைட்டு வந்து தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அரசியலை விமர்சிங்க இல்ல என்ன கூட விமர்சிங்க, என்ன தாண்டி என் குடும்பம் அது அதெல்லாம் அப்படிலாம் பேசினா ஹர்ட் ஆகும் தானே.
ஒரு தலைவரோட பர்சனல் அட்டாக்
இது வரைக்கும் யாருமே பர்சனலா அட்டாக் பண்ணதே இல்ல. நீங்க வேணா பாருங்க, அவங்களுடைய உருவ கேள்வி என்னைக்குமே பண்ணது இல்ல.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
தனிப்பட்ட முறையில எங்க அம்மாவை திட்டுறது, எங்க அப்பாவை திட்டுறதுலாம் தேவையில்லாதது.
அந்த வயசுல இருந்து யோசிக்கல, அந்த வயசுல எவ்வளவு ஹர்ட்டிங்கா இருக்கும்.
நம்ம குடும்பம் வால் போஸ்ட் அடிச்சு ஒட்டுற அளவுக்கு பிரபல்யமான குடும்பம் தானே.
மன உளைச்சலுக்கு உள்ளாதுங்கிறது தான் மறுபடியும் மறுபடியும்
என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்க பதில் வாங்க தான் ட்ரை பண்றேன், கொஞ்சம் வெயிட்.
நக்கல்யா அவனுக்கு.
நான் பேசுனது ஒரு மூணு மூணு லட்சம் பேர் பாத்துருக்காங்கன்னா இவங்க பேசுனது ஒரு எக்ஸ்ட்ராவா ரெண்டு லட்சம் பேர்.
பாசத்துக்கு முன்னாடி தான் நான் பனி, பகைக்கு முன்னாடி நான் புலி.
கணக்கு விடுங்க, ஏன்னா இந்த கணக்கு பேசுற ஆளுங்க எல்லாமே வெளியில ட்ரால் பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வேணும்னே ட்ரால்ல போய் மாட்டிக்கிறது.
கரெக்டா சொல்றானே.
இல்ல நான் சொல்றேன், அந்த மனநிலை வந்து
நானும் இதுல தான் இருக்கேன் இருபது வருஷமா, புரியுதா? உள்ளுக்குள்ள மூணு லட்சம் பரவாயில்ல மௌன, அடுத்து இந்த வார்த்தையை விட்டோம்னா ஏழு லட்சம் போகும்.
தப்பு பண்ணவனே பயப்படல, எதிர்த்து கேட்க ஏன் பயப்படணும்?
மைண்ட்ல கணக்கு பண்ணீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்க சீரியஸ் பொலிட்டிஷியனா வர முடியாது.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா?
லேர்ன் பண்ணி வர்றதுக்கு முன்னால சில தடுமாற்றம் இருக்குன்னா சுட்டி காட்டுங்க. சுத்தமா முடிச்சு விட்டீங்கன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.